முன்னொரு காலத்துல ஒரு முட்டை, இல்ல பொறுங்க, முன்னொரு காலத்துல ஒரு கோழி குஞ்சு. ஒரு நிமிஷம், அது வந்து இப்போ நீங்க அதை யூகிச்சிருப்பீங்களே. நாம இப்ப சின்ன கோழி குஞ்சியோட கதைய பார்க்க போறோம். சரி, முன்னொரு காலத்துல ஃபசிங்கிற ஒரு சின்ன சிறு நகரத்துல ஒரு கோழி குஞ்சு வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த சின்ன கோழி குஞ்சு அது வந்து ஒரு சாதாரண சின்ன கோழி குஞ்சு தான்.
அச்சச்சோ, முதல்ல இத மாத்தணும். காலை வணக்கம் காடே. உனக்கு இது தேவையா? உனக்கெல்லாம் அந்த ஏலியன்ஸ் தான் சரிப்பட்டு வருவாங்க.
ஹே சின்ன கோழி குஞ்சு, நீ மரத்துக்கிட்ட போய் ஏலியன்ஸை பத்தி பேசுறியா? அதுக்கு என்ன தெரியும்?
ஆமா, அப்படிதான் பேசினேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி ஏலியன்ஸ் இங்க வந்து மரத்தோட பேசினாங்க. உங்களுக்கு தெரியுமா அது? முதல்ல நல்லா தான் பழகுனாங்க. அப்புறம் ஏலியன்ஸ் கெட்ட விஷயங்களை பேச ஆரம்பிச்சதும் மரங்களுக்கு கோபம் வந்து பேசுறத நிப்பாட்டிட்டாங்க. அதனாலதான் மரங்கள் இப்ப நம்ம கூடவும் பேசுறது இல்ல. வார்த்தைக்கு உண்மையிலேயே சக்தி இருக்கு.
அப்போ வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குன்னு சொல்ற, சரி. அப்போ ஏலியன்களை பத்தி நீ எங்க இருந்து தெரிஞ்சுக்கிட்ட? என்கிட்ட சொல்லு, நான் கூட அந்த கதையை கேள்விப்பட்டிருக்கேன்.
கொடி மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அந்த ஃபசி நகர்ல செய்திகள் பரவ கொடிகள் தான் காரணம். யாராவது லேசா முணுமுணுத்தா கூட ஒரு கொடியில இருந்து இன்னொரு கொடிக்கு மின்னல் வேகத்துல பரவிடும். அதுல அவங்க பெரிய ஆர்வத்தை காட்டுவாங்க. அவங்க எல்லாருமே புது தகவல் ஏதாச்சும் இருக்கான்னு தெரிஞ்சுக்க கொடிகளை செக் பண்ணுவாங்க. அதுல ஏதாச்சும் அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் இருந்துச்சுன்னா அதோட உண்மை தன்மையை ஆராயாமே அத பரப்ப ஆரம்பிச்சிடுவாங்க.
இங்க பாருங்க, இப்ப நான் கொடிகள் மூலமா அந்த தகவல் தெரிஞ்சுக்கிட்டதால அது உண்மையாதான் இருக்கும்.
ஓ, அப்போ மரங்கள் நடந்துகிட்டு கூட இருந்திருக்கலாம். ஏலியன்ஸ் தான் மரங்களை அசைய விடாம செஞ்சிருக்கணும்.
ஆஹா, நீங்க சொல்றது சரிதான். கண்டிப்பா அப்படிதான் நடந்திருக்கணும்.
நாமளும் கொடி மூலமா தகவல் சொல்லலாம்.
உடனே அவங்க பக்கத்துல இருக்க மரத்துக்கிட்ட போனாங்க. உடனே அந்த கொடியை பிடிச்சு இழுத்து அவங்க புதுசா கண்டுபிடிச்ச ஒலரல பதிவு பண்ணாங்க.
அத கேட்ட எல்லா பறவைகளும் விலங்குகளும் ஒரு காலத்துல மரங்கள் எல்லாம் கெட்டதா இருந்திருக்கலான்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஃபசி நகரத்துல எல்லாரும் நம்பின ஒரே தகவல் சாதனம் கொடிகள் மட்டும்தான். அடுத்த நாள் காலையில நம்ம சின்ன கோழி குஞ்சு அதோட முட்டை வீட்டுல கண் முழிச்சுது. வழக்கம் போல அந்த கொடியில ஏதாச்சும் புது தகவல் இருக்கான்னு செக் பண்ணுச்சு. அதே மாதிரி அன்னைக்கு ஒரு தகவல் கிடைச்சது.
கோவமான மலைகள் பத்தி தகவல் கிடைச்சிருக்கு. அதுங்க வானத்தோட பேசுதா.
வானத்தோட பேசுதா?
இது ரொம்ப விசித்திரமானது. இதுக்கு முன்னாடி மலைகள் வானத்தோட பேசினது இல்ல.
இது கண்டிப்பா ஒரு பிரச்சனை தான். இதை நாம எல்லார்கிட்டயும் சொல்லி ஆகணும்.
சின்ன கோழி குஞ்சு ஒரு நல்ல எண்ணத்தோட கொடியை புடிச்சு இழுத்துச்சு.
கோவமான மலைகள் வானத்தோட பேசுச்சான். இப்படி நடந்ததே இல்லை. இந்த செய்தியை எல்லார்கிட்டயும் பரப்புங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
கோழி குஞ்சு பொறுப்பா பேசினதா நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்புறம் அதோட முட்டை வீட்டுல இருந்து பறந்து போயிடுச்சு. அது ஒரு அழகான காலை பொழுது. இயற்கைய ரொம்ப சந்தோஷமா ரசிச்சு பார்த்துட்டு இருந்த கோழி குஞ்சு திடீர்னு தன்னோட தலையில டமால்னு வந்து விழுந்தது என்னன்னு பார்த்துச்சு.
ஐயோ,
அப்படியே கோபமா நடந்துச்சு. அப்புறமா,
ஹேய், பார்த்து வர வேண்டியது தானே.
என் மேல ஏதோ விழுந்துருச்சு, அதுவும் அங்க மேல இருந்து.
ஆனா அங்க எதுவுமே இல்லையே, வானம் மட்டும்தான் இருக்கு.
ஐயோ கடவுளே, நீ சொல்றது சரிதான். அங்க மேல ஒண்ணுமே இல்லையே, வானம் மட்டும்தான் இருக்கு. அப்ப அதுக்கு அர்த்தம் வானம் கோவமாகி கீழே விழுது. என்ன பண்றது? அது அந்த மலைகள் வானத்தை எப்படியாவது சமாதானப்படுத்திருக்கும். ஆனா அந்த வானம் கேட்டிருக்கவே கேட்டிருக்காது. வானம் கீழே விழுது.
ஃபசி நகரத்துல எல்லாரும் என்ன செய்வாங்களோ அதையே கோழி குஞ்சு செஞ்சுச்சு. அந்த கொடிய பயன்படுத்தி அந்த புரளிய ஊர் முழுக்க பரப்புச்சு.
ஐயோ, மலைகளால தடுக்கவே முடியல. இப்ப வானம் கீழே விழுது. வானம் கீழே விழுது.
அந்த புரளி காட்டு தீயா பரவுச்சு.
நோ நோ நோ, இப்படிலாம் நடக்கவே கூடாது. நான் பொறுப்பா நடந்துக்கணும். நான் இதை இப்பவே அரசர்கிட்ட சொல்லியே ஆகணும். நீ என் கூட வருவியா சக்கி? நீயும் பொறுப்பா நடந்துப்பியா? வா என் கூட. No no no,
நம்மளோட சின்ன கோழி குஞ்சும் ஜக்கியும் அவங்களால எவ்வளவு வேகமா நடக்க முடியுமோ அப்படி நடந்து போனாங்க. அவங்க குளத்து பக்கத்துல போனப்போ அங்க நின்ன ஃப்ளூசி பேசினதை கேட்டாங்க.
ஓ, என் செல்ல கோழி குஞ்சு, என் செல்ல சுக்கியே, நீங்க கேள்விப்பட்டீங்களா? வானம் கீழே விழுதா?
ஆமா, இந்த சின்ன கோழி குஞ்சு தான் அந்த தகவலை வேகமா பரப்புனது.
ஓ, கொடியில பேசுறது யாருன்னு தெரிஞ்சுக்கிறது அவ்வளவு ஈஸி இல்ல. யாரா இருந்தா என்ன, சொன்ன தகவல் உண்மை.
கோழி குஞ்சு ஃப்ளூசியையும் அவங்க கூட சேர சொல்லுச்சு. ஏன்னா கூட்டணி தான் பலம். கொஞ்ச தூரம் தள்ளி போனதுக்கு அப்புறம் அவங்க மர்க்கி சேத்துல உட்கார்ந்து இருந்ததை பார்த்தாங்க. அது இன்னும் கொடியில இருந்து வந்த தகவலை கேட்காததுனால சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா ஃப்ரூசி அதுகிட்ட வானம் விழுற விஷயத்த சொன்ன உடனே,
ஐயோ, என்ன சொன்ன? அந்த வானம் என் தலையில விழக்கூடாது, அப்புறம் என் முடியெல்லாம் கெட்டு போயிடும், பார்க்க அசிங்கமா தெரிவேன். ஐயோ, அதெல்லாம் நடக்கவே கூடாது. இது அந்த ராஜாவுக்கு தெரிஞ்சே ஆகணும். வாங்க எல்லாரும்.
அவங்க எல்லாரும் ஒரு 4-5 மரத்தை தாண்டி டஸ்கியோட வீட்டுக்கு வந்தாங்க. டஸ்கி ஒரு வித்தியாசமான யானை. ஊர்ல யாருமே கொடிகளை கேள்வி கேட்டதே இல்ல. ஆனா டஸ்கி கேள்வி கேட்கும். டஸ்கி எல்லாரையும் எல்லாத்தையுமே கொஸ்டின் கேட்கும்.
ஆமா, எல்லாரும் எங்க போறீங்க?
வானம் கீழே விழ போகுது, நாங்க அரசரை எச்சரிக்க போறோம்.
என்ன, உங்ககிட்ட யார் அப்படி சொன்னது? வானம் எதுக்காக அப்படி கீழே விழணும்?
ஓ, நீயும் உன்னோட கேள்வியும். நீ கேக்குற கேள்விக்கெல்லாம் இப்ப எங்களுக்கு பதில் சொல்றதுக்கு நேரம் இல்ல. நாங்க போகணும். நாங்க ராஜாவை எச்சரிக்கணும்.
ஆமா, நீ எங்க கூட வர போறியா இல்லையா?
டஸ்கிக்கு சந்தேகமா தான் இருந்துச்சு. ஆனா என்ன நடக்குதுன்னு அது தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க கூட சேர்ந்து அதுவும் போச்சு. அந்த குழு போக போக இன்னும் நிறைய பறவைகளும் விலங்குகளும் அவங்களோட சேர்ந்து போச்சு. கடைசியா அவங்க அரசரோட அரண்மனைக்கு வந்துட்டாங்க.
வணக்கம் என் அன்பான ஃபசி மக்களே, நான் இப்போ முடிவெடுத்துட்டேன். இன்னைக்கு ராத்திரி வானம் தூங்கும்போது நாம இந்த ஃபசியை விட்டு போயிடலாம்.
என்ன, ஃபசிய விட்டு போகணுமா? என்னால நம்பவே முடியல.
உனக்கு எவ்வளவு திமிரு! உனக்கு எங்க எல்லார விடவும் பெரிய புத்திசாலி நினைப்பா? உன்னை விட மாட்டேன். உனக்கு என்ன பெரிய புத்தகம் படிக்கிறன்ற திமிரா?
அன்பான மகாராஜா, நான் என்ன நினைக்கிறேன்னா, நாம உடனே அந்த வானம் விழுந்த இடத்துக்கு போய் என்ன பிரச்சனைன்னு பார்த்து சரி பண்ணி ஆகணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எதுவுமே தெரிஞ்சுக்காம தான் நாங்க சொல்றோமா? என் தலையில ஏதோ ஒண்ணு விழுந்துச்சு. விழுந்ததுக்கு அப்புறம் மேல பார்த்தா வானம் தான் இருந்துச்சு. அப்போ வானம் தானே விழுதுன்னு அர்த்தம். வேணும்னா ஜக்கிய கேளு.
ஆமா, ஆனா நீ அங்க கீழே பாத்தியா? உன் தலையில விழுந்தது அங்க கண்டிப்பா கீழே கடந்திருக்கும்.
ஃபசி மக்கள் எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. அப்பதான் நாம அப்படி யோசிக்கவே இல்லையேன்னு நினைச்சாங்க. ராஜா அவங்க எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு சின்ன கோழி குஞ்சு தலையில என்ன விழுந்துச்சு, எங்க விழுந்துச்சுன்னு பார்க்க போனாங்க.
நீ ஏற்கனவே மலை மேலதான் வந்து நின்றுருக்க. அதனால உன் மேல எந்த பொருள் விழுந்திருந்தாலும் அது கண்டிப்பா கீழே உருண்டுதான் போயிருக்கும். நாம் அது என்னன்னு பார்க்கலாம்.
அந்த எல்லா விலங்குகளும் பறவைகளும் இப்ப டஸ்கிய மாதிரி ஆர்வமா என்னன்னு தெரிஞ்சுக்க கீழ இருக்க புதரை வந்து அடைஞ்சாங்க.
ஹே, என்ன அமைதியா விதைகளை கூட சேகரிக்க விட மாட்டீங்களா? குளிர்காலம் வருதுல்ல.
ஒரு நிமிஷம் இருங்க சிப்பி, அந்த சின்ன கோழி குஞ்சு தலையில விழுந்த விதை தானே இது?
<laughs> ஆமா, சாரி கோழி குஞ்சி, நான் மன்னிப்பு கேட்கலாம்னு நினைச்சேன், ஆனா அதுக்குள்ள நீ ஓடி போயிட்ட.
ஹோ, ஹே அனிலே, எதுக்காக நீ இப்படி பைத்தியமா இது மேல அலைஞ்சிட்டு இருக்க? வாழ்க்கையில ஒண்ணு போனா இன்னொன்னு உனக்கு கிடைக்கவே கிடைக்காதா? எங்க உலகத்தையே தலைகீழா மாத்திட்டியே.
ஏளனமா ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு சிப்பி அந்த இடத்த விட்டு அமைதியா கிளம்பிடுச்சு.
நம்ம கோழி குஞ்சு எல்லார்கிட்டயும் தப்பா சொல்லிருச்சு.
இந்த சின்ன கோழி குஞ்சு மட்டும் இல்ல, நாம எல்லாருமே அப்படித்தான். எந்த ஒரு பொருளி வந்தாலும் அது எங்கிருந்து வந்துச்சு, யார் அனுப்புனாங்கன்னு ஒருத்தர் கூட கேட்கவே இல்லையே. ஒருத்தராவது இதுக்கு முன்னாடி இந்த கேள்வியை கேட்டிருந்தா இவ்ளோ பிரச்சனைகள் வந்திருக்கவே வந்திருக்காதே. நான் சொல்றது சரிதானே?
ஆமா, டஸ்கி மட்டும் நம்ம கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கலன்னா நம்ம எல்லாருமே வீட்டை விட்டு போயிருந்திருப்போம்.
இது மூலியமா நல்ல ஒரு பாடத்தை கத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்ல விஷயங்களை பரப்புறதுக்கு மட்டும் அந்த கொடியை உபயோகப்படுத்தினாங்க. அப்புறம் ஆகாயம் அது எப்போ இருக்க வேண்டிய இடத்துலயே இருந்துச்சு. <laughs>